லலிதா சகஸ்ரநாமத்தை பண்ண பண்ண லலிதா சகஸ்ரநாம மகா மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆயிடுச்சுன்னா அம்பாளுடைய வாசம் அடிக்கும். சமீபத்துல ஒரு புத்தகத்துல ஒரு விஷயம் ஒண்ணு படிச்சேன். என்னன்னா, அம்பாளுக்கு பூஜை பண்ண பூஜை பண்ண குங்கும வாசம் வீட்டுல அடிக்கும்னு சொன்னாங்க. என்னால் நம்ப முடியல, குங்குமத்தை பயன்படுத்தாமையே எப்படி வீட்டுல குங்கும வாசம் அடிக்கும் அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு சந்தேகம். ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை நானே பரிபூரணமாக அதை உணர்ந்தேன். எந்த குங்குமமும் பயன்படுத்தாம அம்பாளுடைய லலிதா சகஸ்ரநாமத்தை மனப்பூர்வமாக சொல்லிக்கொண்டே இருந்தோம்னா அதுல என்ன அழகு அப்படின்னா, அந்த மந்திரம் தொடங்கும் போதே எப்படி தொடங்குதுன்னா, ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராக்னி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரின்னு தொடங்குது. அம்மான்னு தொடங்கக்கூடிய அற்புதமான மகா மந்திரம். இந்த மந்திரத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விசேஷம், மந்திரம் முழுக்க விசேஷம். இதை ஒவ்வொன்றா நீங்க இந்த மந்திரத்தை புத்தகம் வச்சு படிச்சு குங்கும அர்ச்சனை பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்க யூடியூப்லயோ உங்களோட வீட்லயோ ஓ- அந்த பா அந்த லலிதா மகா மந்திரத்தை, லலிதா சகஸ்ரநாம மந்திரத்தை ஓட விட்டு கேட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். ஆனா முடிந்த அளவுக்கு வாசிச்சு பழகிக்கங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, ரொம்ப சுலபம்தான். வாசிக்க வாசிக்க அந்த பயிற்சி வந்துடும். ஒவ்வொரு தடவையும் நமகா சொல்லி அந்த குங்குமத்தை போட்டுட்டே வந்தோம்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இறைவியினுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் நம்மளுக்கு தெரியும். அதுல ஒரு வரி வருது என்னன்னா, குரோத சம்ஸ்திதா நிர்லோபா லோபநாசினி நிஸ்சம்சயா சம்சயக்னினே நிர்பவா பவநாசினி அப்படின்னு ஒவ்வொரு வரியும் அவ்வளவு ஆழமான அர்த்தங்கள். அதுல வருது என்னன்னா, மிருத்யுதாரு குடாரிகாயே நமஹா அப்படின்னு வருது. அதாவது மிருத்யுன்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை துவம்சிக்கக்கூடியவள். அதே மாதிரி எஜமான பிரியாயே நமஹ, எஜமான சுரூபின்யேன்னு வருது. என்னன்னா எனக்கு எஜமானியாக இருக்கக்கூடியவள்னு எத்தனையோ அழகான வரிகளோடு முழுக்கமும் மந்திரமயமாக இருக்கக்கூடிய அற்புதமான லலிதா சகஸ்ரநாம மகாமந்திரம். முதல்ல தேவி மகாத்மியம், ரெண்டாவது சண்டியாகம், மூணாவது லலிதா சகஸ்ரநாமம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். லலிதா சகஸ்ரநாமத்தை பூஜை பண்ண பண்ண நான் சொன்னேனே குங்கும வாசம் அடிக்கும்னு. இதை விட ஒரு அற்புதம், குங்கும வாசம் மட்டும் இல்லை, குங்குமானந்த சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்னன்னா நெத்தியில இப்படி விபூதி வச்சு இப்படி தேய்ச்சி இப்படி இங்கிட்டு வர்றதுக்குள்ள விபூதி குங்குமமாக மாறி கொட்டும். அவர் சமீபத்தில் இருந்த மகான். இப்படிதான் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய